Hi friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடை தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள். டீ குடிக்கிற கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸ்க்கு அரை கிளாஸ் இட்லி அரிசி, அரை கிளாஸ் துவரம்பருப்பு, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு, அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, கால் கிளாஸ் உளுந்து. இப்போ இது நாளையும் நம்ம ஒன்றா போட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கிரைண்டரில் அரைச்சி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி தோசைக்கு மாவாட்டினேன், அதனால் அடை தோசைக்கும் ஊற வச்சிட்டேன். தோசை மாவை வலிச்சு எடுத்துகிட்டு இப்போது அடை தோசை மாவை கிரைண்டரில் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூடவே அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். நீங்கள் இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் போடலை. இந்த மாதிரி நல்லா ஓட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்துட்டு நான் இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அப்போ தான் தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், நல்லா இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், மாவு எப்படி நல்லா உப்பி வந்திருக்குன்னு. அரைச்சதுமே நீங்கள் தோசை ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், இல்லை நான் 2 மணி நேரம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா நான் தோசை ஊற்றிக்கலான்ட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம இதில் தாளித்து விட்டுறலாம். எண்ணெயை காய வச்சு கடுகு, சின்ன வெங்காயம் நறுக்கி தாளித்து விட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணால் வெங்காயம் சேர்த்து நறுக்கி கூட போட்டுக்கலாம், முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாமே போட்டு நீங்கள் தோசை வாத்துக்கலாம். நான் இப்படி வெறும் தோசையாக சுட்டால் தான் எங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதுக்காக வெறும் தோசையாக தான் நான் எதுவும் வெங்காயம்லாம் போடாமல் அப்படியே சுட்டரலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கல்லை காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு நம்ம இப்போ தோசையை சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தோசையை மெல்லிசாக சுட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் சுற்றி ஆயில் சேர்த்துக்கலாம்.
சுற்றி ஆயில் நல்லா நல்லா நிறைய ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆமாம், அப்போ தான் நல்லா நல்லா மொறு மொறுன்னு, அப்போ தான் மொறு மொறுன்னு வரும் தோசை. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நிறைய எண்ணெய் சேர்த்து நீங்கள் தோசை ஊற்றினீங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சூடான சுவையான அடை தோசை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் தோசைக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் அடை தோசைக்கு நான் தொட்டுக்க தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் சட்னி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.